அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையோட மூட்டு வலி தைலம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு பல்க் ஆர்டர் நம்மளுக்கு வந்து வந்துச்சு. ஸோ அந்த ஆர்டர் தான் நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஸோ இதை நம்ம பார்த்து பார்த்து நம்ம வந்து பண்ணுறதுனால இதோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது சித்த வைத்தியரின் அறிவுரைப்படி நம்ம வந்து தயாரிக்கப்படுறதுனால உங்களோட பிரச்சனைகள் அனைத்துமே இயற்கையான முறைப்படி தான் குணப்படுத்தப்படுது. ஸோ உங்களுக்கு இந்த மருந்து வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நான் வாட்ஸ்அப் லிங்குக்கு நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணாலே போதும். உங்களுக்கு மூட்டு வலி, இடுப்பு வலி, கை வலி, கால் வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி எந்த வலி இருந்தாலும் நீங்கள் இந்த தைலத்தை அப்ளை பண்ணாலே போதும். யார் வேணாலும் இந்த தைலத்தை வந்து அப்ளை பண்ணால் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். ஸோ வந்து உங்களுக்கு அந்த வலி இருந்த இடமே தெரியாமல் போயிடும். இது முழுக்க முழுக்க ஹலாலான முறைப்படி நம்ம தயாரிக்கப்படுறதுனால இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஸோ நம்மகிட்ட இது வந்து பல்க் ஆர்டர் வந்து வந்திருக்கு. ஸோ நீங்கள் பாட்டில்ஸ்லாம் பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை வந்து நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகை காரைக்காலுக்கு கொடுத்துட்டு வாங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் அண்ட் ஷேரும் தான் எங்களோட அடுத்தடுத்த நிலைமைக்கு வந்து உதவியாக இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மூட்டு வலியால் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா கண்ணை மூடிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் காரைக்கால் மக்களாக இருந்தால் நீங்கள் டேரெக்டாகவே வந்து வாங்கிக்கலாம். இல்லை வெளியூரில் இருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் மெசேஜ், உங்களுக்கு எத்தனை பாட்டில் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணாலே போதும். வித்தின் 2-3 டேஸ்க்குள்ளார உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ நம்மளோட பேஜஸ் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ஜோஸ் இந்த மாதிரி எல்லா சோஷியல் மீடியாலையும் இருக்குது. ஸோ எல்லாத்துலேயுமே உங்கள் ஆதரவை கொடுங்க. ஸோ நம்ம பேஜை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களோட அப்டேட்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.